அதிலெல்லாம் ஏமாறக்கூடாது. குழிகளை மூட வேண்டும். எங்கள் கோரிக்கை தான், குழிகளை மூட வேண்டும். முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நாங்கள் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பதை கைவிட்டு வேறொரு இடத்தில் அதே வடலூரில் அமைக்கிறோம் என்ற வாக்குறுதியை கொடுத்தால் யாருக்கு என்ன இழப்பு? அப்படி கொடுங்கள் என்று கேட்கிறோம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை. இல்லை கட்சி அந்த இது எதுவும் இல்லை, எல்லாருக்கும் அழைப்பு விடுகிறோம். நம்முடைய தமிழ் இனம், தமிழர் மரபு, தமிழர் ஆன்மீகம் பாதுகாக்கப்பட வேண்டும். வள்ளலார் அனைவருக்கும் பொதுவானவர். சாதி, மதம், சமயம் மூன்றுக்கும் அப்பால் பட்டவர் வள்ளலார். இதை கட்டிவிட்டால், ஒரு பன்னாட்டு மையத்தை கட்டிவிட்டால் பக்கத்திலே மனை விலை உயரும், ரியல் எஸ்டேட் திரும்ப திரும்ப பெருவெளியிலே கட்டடங்களை கட்டுவது என்பதில் பிடிவாதமாக, முரட்டுத்தனமாக மு க ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது. ஏன்? ஏதோ தனியே ஒரு ஆன்மீகம் இருக்கிறது, வள்ளலார் சபைக்காரர்கள் ஏதோ பிடிவாதமாக கேட்கிறார்கள் அப்படியா நினைக்காதீர்கள். தமிழ் மறைப்பு வேலை, தமிழ் இன மறைப்பு வேலையை திராவிடம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பார்வதிபுரத்திலே போய் அந்த மக்கள் போராடினார்களே தன்னெழுச்சியாக, அவர்களை கண்டித்து போராடக்கூடாது என்று கேட்டு தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறார்கள். அந்த பார்வதிபுரத்தில், வடலூரிலே உள்ள பார்வதிபுரத்தில். வடலூருக்கு வாருங்கள் என்று உங்களை அழைப்பதற்காக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். வள்ளல் பெருமானே வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே. இதைவிட பெருவெளி இருக்குதென்றால் இங்கே வருவார். இதைவிட பெருவெளி இருக்குதென்றால் இங்கே வருவார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே என்று வள்ளலார் சிதம்பரத்திலிருந்து சிவபெருமானை வடலூர் பெருவெளிக்கே அழைத்து வரச் சொல்லி வேண்டுகோள் விட்டு பாடல் எழுதினார். அந்த பெருவெளி, பெருமையோடு வள்ளலார் உருவாக்கிய பெருவெளி, அவருடைய ஆன்மீகத்தில் பிரிக்க முடியாத பகுதியான அந்த பெருவெளி இன்றைய தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களால் சிதைக்கப்படுகிறது. நாங்கள் வாருங்கள் வடலூருக்கு என்று அழைக்கிறோம். எதற்கு? வள்ளலார் உருவாக்கிய பெருவெளியை காக்க. அப்படி என்ன இருக்கிறது? வள்ளலார் தமிழர் மறுமலர்ச்சியின் தந்தை, தமிழ்ச் சமூகத்தின் சமநிலை போராளி.
ஆரிய வேத ஆகமங்களுடைய ஆதிக்கத்தை வீழ்த்த முனைந்தவர். தமிழ் மரபு ஆன்மீகத்தை நிலைநாட்டியவர். நால்வர்ணம், சாதி பிளவுகள் இவற்றையெல்லாம் நீக்க நினைத்து போராடியவர். களத்திலே ஒரு மார்ட்டினை உருவாக்கியவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு சோஷலிச சங்கம் என்று சொல்வார்களே, அதை போல சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர். மத வேறுபாடின்றி, சமய வேறுபாடின்றி, ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவரும் உறுப்பினராகலாம் சன்மார்க்க சங்கத்தில். ஒரே ஒரு நிபந்தனை, புலால் அசைவம் உண்ணக்கூடாது, உயிரிரக்கம் வேண்டும் என்று கொள்கை வகுத்தவர். அது மட்டுமல்ல, செயல்படுத்தி காட்டியவர். அந்த கொள்கையை செயல்படுத்தி காட்டி சங்கங்களை உருவாக்கியவர். இன்று உலகு தழுவிய அளவிலே வள்ளலார் அமைப்புகள், சபைகள், சங்கங்கள் வளர்ந்து தழைத்தோங்கி நிற்கின்றன. பெரும் செல்வாக்கு வள்ளலார் கொள்கைகளுக்கு ஆன்மீகத்திலும் சமூகவியலிலும் ஏற்பட்டிருக்கிறது. இது பொறுக்கவில்லையே என்னவோ தெரியவில்லை. வள்ளலார் இருநூறாம் ஆண்டை ஒட்டி நூறு கோடி ரூபாய் திட்டத்தில் நாங்கள் பன்னாட்டு ஆய்வு மையம், வள்ளலார் ஆய்வு மையம் உருவாக்குகிறோம் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். மகிழ்ந்தோம். ஆனால் எங்கே அமைக்கிறார்கள்? வள்ளலார் பெருவெளியில். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே, வடலூர் பெருவெளிக்கே என்று வள்ளலார் அமைத்தாரே, கூறினாரே, அந்த பெருவெளியை சிதைத்து அதிலே கட்டுமானங்கள், கட்டடங்கள். ஏன் பக்கத்திலே அதே வடலூரில் விருத்தாச்சலம் சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலம் அல்லது தனியாரிடம் விலைக்கு வாங்கி இந்த பன்னாட்டு ஆய்வு மையத்தை எழுப்பக்கூடாதா? வள்ளலார் பெருவெளியை கைப்பற்றி அவர்கள் விருப்பத்துக்கு கட்டுமானங்களை உருவாக்கி கொண்டு அந்த கட்டுமானங்களுக்கு அவர்கள் விருப்பத்திற்கு பேர் வைப்பார்கள்.
எடுத்துக்காட்டாக நாங்கள் ஐயுறுகிறோம், அவர்களுடைய அவர்களுடைய வரலாற்றை பார்த்துவிட்டு ஐயுறுகிறோம். திமுக ஆட்சியாளர்களின் வரலாற்றை பார்த்துவிட்டு ஐயுறுகிறோம். எடுத்துக்காட்டாக ஒரு கருத்தரங்க கூடம் இருக்கிறது என்றால் அதை கலைஞர் அரங்கம் என்று பெயர் சூட்டி அவர்கள் அழைக்க அழைத்தால் அழைக்கலாம், அந்த நோக்கமும் இருக்கும். இன்னொன்று இருக்கிறது என்றால் பெரியார் மையம் என்று, பெரியார் ஆய்வு மையம் என்று இன்னொரு கட்டடத்துக்கு பேர் வைக்கலாம். ஒரு திராவிட மயமாக்கிவிட வேண்டும். வள்ளலார் என்று தனியே இல்லை என்ற ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அவலம் இருக்கிறது. எனவேதான் தொடர்ந்து போராடி வருகிறோம். நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம், நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம். கடலூரிலே போராட்டம், வடலூரிலே போராட்டம், கும்பகோணத்திலே ஆர்ப்பாட்டம், தஞ்சையிலே பொதுக்கூட்டம் என அடுத்தடுத்து அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, பல்வேறு அரசியல் கட்சிகளும் வள்ளலார் பெருவெளியில் கட்டுமானங்கள் கூடாது என்று அறிக்கை விட்டு கண்டிக்கின்றனர். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியினர் போராடி இருக்கிறார்கள். இப்பொழுது வழக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொல்லியல் துறை அறிஞர்களை தமிழ்நாடு அரசு அமர்த்தி அதில் ஏதும் வரலாற்று சின்னங்கள் இருக்கின்றனவா என்று பார்த்து, வரலாற்று சின்னங்கள் இருந்தால் அந்த வேலையை தொடர்வது பற்றி யோசிக்க வேண்டும், அறிக்கை கொடுங்கள் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. தொல்லியல் துறை அறிஞர்களை அமர்த்துபவர்கள் யார்? திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியாளர்கள். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறது? பார்வதிபுரத்திலே போய் அந்த மக்கள் போராடினார்களே தன்னெழுச்சியாக, அவர்களை கண்டித்து போராடக்கூடாது என்று கேட்டு தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறார்கள். அந்த பார்வதிபுரத்தில், வடலூரிலே உள்ள பார்வதிபுரத்தில் திமுக ஆட்சியாளர்கள், திமுக கட்சிக்காரர்கள், அதிகாரிகள், கோட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை அழைத்து கொண்டு போய் பார்வதிபுரம் மக்களிடம் கூட்டத்தை நடத்தி, கூடாது, நீங்கள் போராடக்கூடாது, இந்த பெருவெளியில்தான் கட்டடங்கள் வரும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இவற்றையெல்லாம் அவர்கள் ஏற்கவில்லை. திரும்ப திரும்ப பெருவெளியிலே கட்டடங்களை கட்டுவது என்பதில் பிடிவாதமாக, முரட்டுத்தனமாக மு க ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறது. ஏன்?
ஏன் இருக்க வேண்டும் அப்படி? பழங்கால அரசர்கள் எல்லாம் மக்கள் மாற்று கருத்து சொன்னால் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது? வள்ளலார் அன்பர்கள், பொதுவானவர்கள் பலரும் இந்த இடத்தில் வேண்டாம் என்று கோரிக்கை வைக்கிறார்கள், போராடுகிறார்கள். இதில் பிடிவாதமாக அங்குதான் வைக்க வேண்டும் என்று முரட்டுத்தனம் காட்ட வேண்டிய தேவை என்ன? ஒரு ஜனநாயகத்தில் மக்களின் குரலுக்கு செவி சாய்த்தால் அது என்ன குற்றமா? அவர்களுக்கு தோல்வியா? மக்கள் குரலுக்கு செவி சாய்த்தால் அது பெருந்தன்மை தானே, மக்களை மதித்ததாகத்தானே பொருள், ஜனநாயகத்தை மதித்ததான பொருள். யாரோ உள்ளூர் வாசிகள் சில பேர், நமக்கு தெரியாது, இங்குதான் கட்ட வேண்டும், இதை கட்டிவிட்டால், ஒரு பன்னாட்டு மையத்தை கட்டிவிட்டால் பக்கத்திலே மனை விலை உயரும், ரியல் எஸ்டேட் வாணிகம் கொள்ளை வாணிகமாக உயரும், கொள்ளை லாபம் அடிக்கலாம் என்று அந்த இடத்துல கட்ட விரும்பலாம். அதுக்கு ஏன் நீங்கள் ஆதரவாக இருக்கிறீர்கள்? ஆட்சியாளர்கள் ஏன் ஆதரவாக இருக்கிறீர்கள்? உங்களுக்கும் அந்த நோக்கம் இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இவ்வளவு பிடிவாதமாக இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? நீயா நானா என்று பார்க்கக்கூடிய செய்தியா இது? இது ஒரு ஆன்மீகம். உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆன்மீக சடங்குகளை, சம்பிரதாயங்களை உங்கள் விருப்பத்துக்கு மாற்ற முடியாதல்லவா? இதே சிதம்பரம் கோயிலில் போய் உங்கள் விருப்பத்துக்கு ஏதாவது செய்ய முடிகிறதா? உங்கள் விருப்பம் மட்டுமல்ல, சட்டத்துக்கு உட்பட்டே எதுவும் செய்ய முடிகிறதா? தீட்சிதர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அப்படியே பாய்வது போல் பாய்கிறீர்கள், பதுங்கி பின்வாங்கி விடுகிறீர்கள் ஒவ்வொன்றிலும். அங்கே சிதம்பரத்தில் மற்ற மற்ற மதங்களிலே போய் இப்படி தலையிட முடியுமா? தலையிடக்கூடாது. நாங்கள் தலையிட வேண்டும் என்று சொல்லவில்லை, தலையிடக்கூடாது. அவருடைய வழக்கம், அவருடைய நடைமுறை, அது தொடர வேண்டும். அதுபோல் வள்ளல் பெருமானுடைய ஆன்மீகத்துக்கு முரணாக அவர் உருவாக்கிய பெருவெளியில் கட்டுமானங்களை உருவாக்குவது முறையல்ல. எனவே நாங்கள் சொல்லுகிறோம், உடனடியாக அந்த குழிகளை மூடுங்கள். நீதிமன்றம் வழக்கை விசாரிப்பதால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறீர்கள். அதெல்லாம் ஏமாறக்கூடாது, அதிலெல்லாம் ஏமாறக்கூடாது. குழிகளை மூட வேண்டும். எங்கள் கோரிக்கை தான், குழிகளை மூட வேண்டும். முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நாங்கள் பெருவெளியில் வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பதை கைவிட்டு வேறொரு இடத்தில் அதே வடலூரில் அமைக்கிறோம் என்ற வாக்குறுதியை கொடுத்தால் யாருக்கு என்ன இழப்பு? அப்படி கொடுங்கள் என்று கேட்கிறோம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை. அந்த கோரிக்கையை வைத்துத்தான் நீங்கள் வெட்டிய பெருவெளியில் வெட்டி சிதைத்த குழிகளை மூடுங்கள். நிரந்தரமாக அந்த இடத்திலே நாங்கள் கட்டுமானங்களை எழுப்ப மாட்டோம், பன்னாட்டு ஆய்வு மையத்தை வெளியிலே எடுத்துக்கொள்கிறோம், எழுப்பிக் கொள்கிறோம் என்று அறிவியுங்கள் என்ற கோரிக்கையை வைத்து வருகின்ற நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு வடலூர் பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஏன் நீட்டி முழங்கி மாபெரும் என்று சொல்லுகிறேன்? இந்த போராட்டத்தில் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பங்கேற்கிறது. தமிழ்நாட்டிலே மூன்றாவது இடத்திலே உள்ள பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. தமிழ் தேசியத்தை கிராமங்கள், பட்டணங்கள், பட்டிக்காடுகள், பேரூர்கள், சிற்றூர்கள் என்று எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கின்ற கட்சி. அதனுடைய தலைவர் ஐயா செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்கிறார். நாம் தமிழர் கட்சியினரும் வருகிறார்கள். ஏற்கனவே நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம், தமிழ்நாட்டில் அங்கங்கே உள்ள வள்ளலார் சபையினர் என அனைவரும் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்கிறோம். எனவே அனைவரும் வாருங்கள், வடலூருக்கு வாருங்கள். இதையெல்லாம் நாம் விட்டுவிட்டால் நம்முடைய தமிழர் மரபை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து விடுவார்கள். ஏதோ தனியே ஒரு ஆன்மீகம் இருக்கிறது, வள்ளலார் சபைக்காரர்கள் ஏதோ விவாதமாக கேட்கிறார்கள் அப்படியா நினைக்காதீர்கள். தமிழ் மறைப்பு வேலை, தமிழ் இன மறைப்பு வேலையை திராவிடம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதிலும் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள் என்றுதான் நான் ஐயுறுகிறேன். இதை விடக்கூடாது. இதில் கட்சி வேறுபாடு கிடையாது யாருக்கும். தேர்தலும் முடிந்த பிறகுதான் நாம் தமிழர் கட்சியும் வருகிறது. வாக்கு கேட்டு வரவில்லை. வாக்கு கேட்டு அவர்கள் தேர்தல் முடிந்து விட்டது. தமிழர் மரபை, தமிழர் பண்பை, தமிழர் ஆன்மீகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்களும் வருகிறார்கள். இன்னும் பலர் போராட்டம் நடத்த இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு கட்சிகள், பல கட்சி தலைவர்கள் அந்த வடலூர் பெருவெளியில், வள்ளலார் பெருவெளியில் பன்னாட்டு ஆய்வு மையத்தை கட்டக்கூடாது என்ற அறிக்கைகள் விட்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து அவர்களும் போராடுவார்கள். எனவே நாம் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது பெரும் திரளாக இருக்க வேண்டும்.
எல்லாரும் வாருங்கள். இதில் கட்சி அந்த இது எதுவும் இல்லை, எல்லாருக்கும் அழைப்பு விடுகிறோம். நம்முடைய தமிழ் இனம், தமிழர் மரபு, தமிழர் ஆன்மீகம் பாதுகாக்கப்பட வேண்டும். வள்ளலார் அனைவருக்கும் பொதுவானவர். சாதி, மதம், சமயம் மூன்றுக்கும் அப்பாற்பட்டவர் வள்ளலார். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே எல்லாரும் கலந்து கொள்ளலாம். வள்ளலார் பெருவெளியை காக்க, வடலூர் வள்ளலார் சபையை காக்க, சத்திய ஞான சபையை காக்க எல்லாரும் கலந்து கொண்ட கலந்து கொள்ள உறவு உண்டு, உரிமை உண்டு. வாருங்கள், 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 வடலூரில் சந்திப்போம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.